அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிக்கு November மாதம் பலன் எப்படி உள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். தனுசு ராசி நேயர்களே, November மாதம் முழுவதும் மகிழ்ச்சியான மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். வண்டி வாகனம், நிலம், வீடு வாங்கும் யோகம் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். செய்தால் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கும். பண விஷயத்திலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தவருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்தால் நல்லது. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழிலில் அதிக லாபம் உண்டாகும். இம்மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி நேயர்களே, November மாதம் முழுவதும் அதிக பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் வாய்ப்புள்ளது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் விலகி சுமூகமான உறவு உண்டாகும். உறவினர்களால் பாதிப்பு வர வாய்ப்புள்ளது. உறவினரிடத்தில் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கவும். மேலும் நண்பர்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவருக்கு ஏற்றம் உண்டாகி பணம் அதிகம் கிடைக்கும். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கவனமாக இருக்கவும். குறிப்பாக இரவு நேரத்தில். November மாதம் முழுவதும் பணவரம் உள்ளது. சுப செலவு உள்ளது. இம்மாதம் முழுவதும் நல்ல பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.